மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பின பிறகு நேற்று முன்தினம் தலைமைச் செயலக அலுவலகத்துக்கு சென்று என்னுடைய வழக்கமான பணிகளை தொடங்கினேன். அப்போது என்னோட செயலாளர்கள் கூட சொன்னாங்க, வெளி வெளி நிகழ்ச்சியெல்லாம் ஒரு வாரத்துக்கு தள்ளி வைக்கலாமே அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, அதெல்லாம் தள்ளி வைக்க வேண்டாம், மக்களை சந்திச்சாதான் எனக்கு உற்சாகம் வரும், ஏதாவது உடல்நல என்னுடைய உடல்ல ஏதாவது நோய் இருந்தாலும் அது நல்லாயிடும். எனவே மக்கள் பணியை செஞ்சா அதுவே என் உடல்நலத்தை கொடுத்துடும் அப்படின்னு சொல்லித்தான் இங்க வந்திருக்கிறேன். மருத்துவமனையில இருந்தவர் இருந்து பிறகு இருந்து வந்தவர் கோட்டைக்கு வெளியே நான் கலந்துகிட்டு பேசுகிற முதல் நிகழ்ச்சி இது. நாட்டு மக்களுடைய நலன் காக்கக்கூடிய நிகழ்ச்சி. நாட்டு மக்களுடைய நலன் தான் என்னுடைய நலன். நாம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தப்போ என்ன நிலைமை இருந்துச்சுன்னு யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. கொரோனா ரெண்டாவது அலை, ஆம்புலன்ஸ் தட்டுப்பாடு, ஆக்சிஜன் சிலிண்டர் தட்டுப்பாடுன்னு தமிழ்நாடு ஒரு நெருக்கடியிலிருந்து தவிச்சிட்டு இருந்துச்சு. நான் உட்பட எல்லா அமைச்சர்களும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாக மாறிட்டோம். அப்போ தடுப்பூசி பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தி எல்லாரும் தடுப்பூசி போடுறதை உறுதி செஞ்சோம். அதே மாதிரி இன்னைக்கு கூட இந்த நலங்காக்கும் ஸ்டாலின் திட்டம் மூலமா எல்லா அமைச்சர்களும் மீண்டும் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களாக மாறி அவங்க அவங்க மாவட்டத்தில் முகாமை தொடங்குறாங்க.